Praise the Lord. Hallelujah. எல்லாம் சந்தோஷமா இருக்கிறீங்களா? Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளைக்காக ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் உங்களோடு கூட இருக்க தேவனாகிய கர்த்தர் செய்த மேலான கிருபைக்காக நான் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறேன். Praise the Lord. Hallelujah. Praise the Lord. இந்த நாளிலே நல்ல மிகுந்த சந்தோஷமாக இருக்கிறேன். இடையிலே விட்டிருக்கிற பாஸ்டர் அவர்கள், இல்ல ஊழியக்காரர்கள் எல்லாருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். ஹல்லேலூயா. எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். Praise the Lord. இன்றைக்கும் இந்த நாளிலும் நாம் ஒருமித்து ஆராதிக்க கர்த்தர் நமக்கு கொடுத்த மேலான கிருபைக்காக ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறேன். Praise the Lord. இன்றைக்கு ஒரு ஒரு சிறிய வசனத்தை வாசியுங்கள். ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசியுங்கள். ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும்
நம்முடைய கர்த்தரும் இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும்
அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள்.
அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். ஹல்லேலூயா. நம்முடைய இரட்சகரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளர வேண்டும். ஹல்லேலூயா. அதோடு கூட எப்பொழுதும் அது மட்டுமல்ல, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது கிறிஸ்துவுக்குள்ளே வளர வேண்டும். ஹல்லேலூயா. எப்பொழுதும் ஒன்று போல நம்முடைய வாழ்க்கை இருப்பது அல்ல, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையிலும் ஹல்லேலூயா அவரை அறிகிற அறிவிலும் நாம் வளர வேண்டும். Praise the Lord. ஆமென். வளர்ந்து வளர்ந்து நமக்கு வளர்ச்சி வேண்டும். அதுதான் இந்த வேதத்திலே இந்த ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே சொல்லுகிற சொல்லப்படுகிறது. வளர வேண்டும், கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே நாம் வளர வேண்டும். ஹல்லேலூயா. நீரோ சக்கரவர்த்தியால் கொல்லப்படுவதற்கு முன்பாக பேதுரு அப்போஸ்தலன் எழுதுகிற நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். ஹல்லேலூயா. மரணத்திற்கு முன்பாக அவன் எழுதுகிறான். என்ன சொல்கிறான் தெரியுமா? நீங்கள் கிறிஸ்துவில் வளருங்கள். ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளையே, நாம் நம்முடைய ஆண்டவரிலே வளர வேண்டும். ஒவ்வொரு நாளும் நமக்கு வளர வளர வேண்டும். Praise the Lord. ஹல்லேலூயா. வளர வேண்டும். அதுதான் ஆண்டவர் விரும்புவது. என்றைக்கும் ஒன்று போல அல்ல. பரிசுத்தத்திலே வளர வேண்டும், அவருடைய அன்பிலே வளர வேண்டும், கர்த்தருக்காக பாடுபடுவதிலே வளர வேண்டும், கர்த்தருக்காக கொடுப்பதிலே வளர வேண்டும், கர்த்தருக்காக ஊழியம் செய்வதிலே வளர வேண்டும். அதுதான் வளர்ச்சி வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு செடி நட்டா அது வளர்ந்தால் தான் நம்மளுக்கு சந்தோஷம் இருக்கும். சரிதானே? அது வளர்ந்து நல்லா பூ பூத்து காய் காத்து காய்ச்சி பலன் கொடுக்கும் பொழுதுதான் நமக்கு சந்தோஷம் இருக்கும். அதே போலதான் நாமும் கிறிஸ்துவுக்குள்ளே வளர வேண்டும்.
வாழும் கிறிஸ்தவ வாழ்க்கை வளருகிற வாழ்க்கையாக இருக்க வேண்டும். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை வளருகிற வாழ்க்கையாக இருக்க வேண்டும். நாம் எப்படி இருக்கிறோம்? ஹல்லேலூயா. அதை நாம் இந்த காலை வேளையிலே சிந்திக்க வேண்டும். Praise the Lord. ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது அதிலே சொல்லப்படுகிறது, சகோதர அன்பு, இரக்கம், ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்தி வாழ வேண்டும். வாசியுங்கள், ஒன்றாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்கள்.
ஞானத்தோட இச்சையடக்கத்தையும், இச்சையடக்கத்தோட பொறுமையையும், பொறுமையோட தேவபக்தியையும், தேவபக்தியோட சகோதர சிநேக
ஆ ஆ ஆ சகோதர சிநேகத்தோடும்
சகோதர சிநேகத்தோட அன்பையும் கூட்டி வழங்கும்
அன்பையும் கூட்டி வளரணும்.
வழங்கும்.
ஹல்லேலூயா. சகோதர அன்பு இருக்கணும், பாசம் இருக்கணும். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள்ள நம்ம வளர வேண்டும். இன்றைக்குள்ள தலைமுறையினருக்கு அந்த அன்பு குறைவு. ஹல்லேலூயா. அன்பு இல்லை, அன்பற்ற ஒரு உலகத்தில் இருக்கிறோம். அதுதான் சோதோம் கொமோரா பட்டணத்துல என்ன நடந்ததோ அதை போன்ற ஒரு காலகட்டத்தில தான் இன்றைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. அன்பு இல்லை, சகோதர அன்பு இல்லை. கடந்த நாளில ஒரு அடக்க aaradhanai பார்த்தேன். அடக்க aaradhanai, கேரளாவில் நடந்த ஒரு அடக்க aaradhanai. அதுல ஒரு கோடீஸ்வர மனிதன், கோடீஸ்வரன், ஏகப்பட்ட சொத்துக்கு அதிபதி. அவன் என்ன செய்தான் தெரியுமா? தன்னுடைய கழுத்தை அறுத்து தற்கொலை செய்து கொண்டான். தற்கொலை செய்து கொண்டு அவருடைய அடக்க aaradhanai நடக்கிறது. அந்த அடக்க ஆராதனையில அந்த ஃபாதர் வந்து அந்த ஃபாதர் வந்து இவரை குறித்து சாட்சி சொல்லுகிறாரு. என்ன சொல்லுகிறார் தெரியுமா? பதினைந்து ஆண்டுகளாக இவரை எனக்கு தெரியும். இவருடைய பிள்ளைகள் ரெண்டு பேர் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார்கள். அங்கே அங்கேதான் படிக்க வச்சு, அங்கேதான் வேலை வாங்கி, அங்கே காரெல்லாம் வச்சு நல்ல வசதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய மனைவியும் நானும் இங்கே இருக்கிறோம். இவர்களுக்கு நல்ல சிறந்த கணவன் மனைவி என்று ரெண்டு முறை பக்கத்திலே அவார்டு கொடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கை. ஆனால் அவர் இறப்பதற்கும் சில நாட்களுக்கு முன்பாக அந்த அந்த ஃபாதரிடம் போய் சொல்லுகிறாராம், ஃபாதர், என்னை நேசிக்க எனக்கு யாரும் இல்லை. ஹல்லேலூயா. ரெண்டு பிள்ளைகளை நான் பல கோடி ரூபாய் செலவு பண்ணி ஆஸ்திரேலியாவில் படிக்க வச்சு அங்கே வேலை வாங்கி அங்கே செட்டில் ஆகி இருக்கிறாங்க. ஒரு நாள் ஒரு கிறிஸ்துமஸ் வரும் பொழுது, ஒரு நியூ இயர் வரும் பொழுது நான் செல்போனை வைத்துக் கொண்டு காத்திருப்பேன். டாடி அல்லது அப்பா எப்படி இருக்கிறீர்கள் என்று ஒரு வார்த்தையின் பிள்ளைகள் என்னிடத்தில் கேட்பார்கள் என்று சொல்லி. ஆனால் ஒருவரும் என்னை கண்டு கொள்வதே இல்லை. அந்த ஃபாதர் இடத்துல போய் சொல்லி இருக்கிறார். ஃபாதர் அழகா போய், நம்ம என்ன சொன்னா என்ன செய்வோம்? சரி போன வந்தோம் போனா நம்ம இதெல்லாம் வெளியில சொல்லி கலாச்சிக்க வேண்டாம்னு சொல்லி என்ன செய்வோம்? சொல்லாமல் இருந்து விடுவோம். ஆனால் அந்த ஃபாதர் அப்படி இல்லை.
அந்த தெளிவாக அந்த பிள்ளைகள் கேட்கட்டும் என்று சொல்லி, பிள்ளை மகள் லைவ்ல ஆஸ்திரேலியாவிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறாள், பையன் பக்கத்துல நிற்கிறான். என்னுடைய மனைவி நல்ல கப்பல் என்று சொல்லி எங்களுக்கு பட்டமெல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். ஆனா ஆனா ஒரு நாள் கூட என்ன நல்லா இருக்கிறீர்களா, ஏதாவது வேணுமா உங்களுக்கு, விசேஷமாக என்ன வேணும் என்று சொல்லி எதுவும் கேட்டதே இல்லை. ஹல்லேலூயா. அன்பில்லை, பணம் இருக்குது, ஆனா அன்பில்லை. Praise the Lord. கடைசி காலம் அன்பு தணிந்து போகும் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால தான் அன்பு தேவனுடைய பிள்ளையே, ஆவியானவர் தான் நமக்கு சொல்லுகிறாரு, நீங்க அன்பிலே வளருங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்படி நான் எதற்கு வாழ வேண்டும் என்று சொல்லி அவன் தற்கொலை செய்து கொண்டான். பணத்துக்கு ஒரு குறைவும் இல்லை, ஆனால் அன்பு இல்லை. ஹல்லேலூயா. இதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் அன்பிலே வளருங்கள், சகோதர அன்பிலே வளருங்கள். ஹல்லேலூயா. அவருடைய கிருபையில வளருங்கள். Praise the Lord. Hallelujah. அன்பான தேவனுடைய பிள்ளையே, அடுத்து ரெண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ரெண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
சிலர் உங்களுக்குள்ளே இருந்தார்கள்.
ஏ ஏ ஏ ஏ
அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள்.
தந்திரமாய் நுழைகிற கள்ள போதனைகளுக்கு நீங்கள் அடிமையாகி விடக்கூடாது. ஹல்லேலூயா. Praise the Lord. கள்ள போதகர்கள் தந்திரமாக போதனை பண்ணுவார்கள். இன்றைக்கு சிலர் போதனை பண்ணுகிறார்கள், நரகம் இல்லை, சொர்க்கம் இல்லை, இந்த உலகத்துல நீங்க நல்லா அடிச்சு பொழிச்சு நல்லா இன்னோவா காரு, நல்லா பட்டு வஸ்திரம் எல்லாம் தரித்து நல்லா ஆடம்பரமாக வாழ்வதுதான் சொர்க்கம் என்றும், ஒன்றும் இல்லாத தரித்திரனாக வாழுவது நரகம் என்றும் படி கற்றுக் கொடுக்கிறவர்கள் இருக்கிறார்கள். ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் அன்பு தேவனுடைய பிள்ளையே, கடைசி காலம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுல நீங்கள் ஜாக்கிரமா ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். வேத புரட்டுகளுக்கு நமக்கு செவி கொடுக்க கூடாது. மெய்யாக ஆராதிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நீங்கள் கற்றும் அறிந்தும் கேட்டும் கொண்டதிலே நிலைத்திருக்க வேண்டும். Praise the Lord. Hallelujah. அதைத்தான் அப்படி இருந்தால் தான் பரலோகம் போக முடியும். அப்படி இருந்தால் தான் அவரிடத்திலே சேர முடியும். ஹல்லேலூயா. இல்லாவிட்டால் நாம் வழி தவறி போய் விடுவோம். கடைசி காலத்தில் பிசாசானவன் யாரை வஞ்சிக்கலாம் என்று சொல்லி கர்ச்சிக்கிற சிங்கம் போல உலாவிக் கொண்டிருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. எப்படி யாரை எங்கே விழ வைக்கலாம் என்று சொல்லி. ஹல்லேலூயா. ஆமென். இன்றைக்கு என்ன ஊழியம் என்று சொல்லி வரும் பொழுது எல்லாருக்கும் என்ன செய்யணும் தெரியுமா? நல்ல ஆடம்பரமாக வாழ வேண்டும். ஹல்லேலூயா. அதைத்தான் விரும்புகிறார்கள். நல்ல மைக்கு, நல்ல விளம்பரம், நல்ல போட்டோ, நல்ல நல்ல பேனர் எல்லாம் வச்சு நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கணும். அதைத்தான் ஊழியமாக விரும்புகிறார்கள். சனிக்கிழமை நான் இங்க வீட்டுக்கு வந்தேன். ஹல்லேலூயா. ஒரு ஒரு வண்டி, ஒரு பைக்கு நின்னது. பைக்ல வந்து இந்த இந்த எங்க ஊர்ல ஒரு பாலுகாரர் உண்டு. ஒன்னோ ரெண்டோ மாடு தான் இருக்கும். ஆனா ஒரு இருநூறு வீட்டுக்கு பால் கொடுப்போம். இந்த சின்ன சின்ன பை பை மாதிரி அந்த வண்டி ஒரு பைக் நிறைய இப்படியே சுத்தி கட்டிட்டு இருப்பாரு. சுத்தி கட்டிட்டு வீடு வீடாக பாலை கொண்டு கொடுப்பாரு. அதே போல ஒரு வண்டி இங்க நிக்குது, ஒரு பைக் நிக்குது. இது போல நிறைய குப்பை தொட்டி குப்பை மாதிரி கட்டி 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 வச்சிருக்கிறாங்க. நான் பாக்குறேன், என்னடா இது இப்படி இருக்கு, நம்ம வீட்டுக்கு முன்ன கொண்டு வச்சிருக்காங்களான்னு பாக்குறேன். இதுக்குள்ள பார்த்தா பிரதர் புனிதராஜ் என்ன செய்கிறார் தெரியுமா? இதை மாதிரி கட்டி உண்டியல் கட்டி ஏதோ ஒரு சர்ச்சுக்கு கொண்டு போக போறாரு பாவம். ஹல்லேலூயா. நான் சொன்னேன், ஒரு கார்ல வச்சு கொண்டு போலாமே பிரதர்ன்னு சொல்லி. அவர் இல்ல இல்ல, இதுதான் ஆண்டவருக்கு ஊழியம்னு சொல்லி. ஹல்லேலூயா. அப்படி ஊழியம் செய்கிறவர்களும் இருக்கிறார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளை, அதுதான் ஊழியம். ஊழியத்துல வந்து பிரஸ்டீஜ் பார்க்கிறது. கர்த்தர் அதைத்தான் சொல்லுகிறாரு. அதுதான் வளருகிற வாழ்க்கை. ஹல்லேலூயா. அதுதான் வளருகிற வாழ்க்கை. பணத்தில அல்ல, ஆவிக்குரிய நிலைமையில் வளரணும். ஆவிக்குரிய நிலைமையிலே நீங்கள் வளரும் பொழுது உலகத்தில் உள்ள ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியிலே தருவார், தராமல் இருக்கவே மாட்டாரு. ஹல்லேலூயா. Praise the Lord. ஆ, நீங்கள் ஆவிக்குரிய இதுல வளரும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு உலக பிரகாரமான எல்லா காரியத்தையும் செய்து தருவார். ஹல்லேலூயா. உங்கள் பிள்ளைகளுடைய திருமணமா கவலைப்பட வேண்டாம், கர்த்தர் நடத்தி வைப்பாரு. ஹல்லேலூயா. நீங்க விசுவாசிக்கணும். Praise the Lord. Hallelujah. என்ன தேவையா அதை கர்த்தர் செய்து தருவாரு. நீ முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் ஆண்டவர் கொடுப்பார். வந்த உடனேயே ஏற்று இயேசுவை ஏற்றுக்கொண்டு வந்த உடனே எனக்கு உலகத்தில் உள்ள எல்லாம் வேண்டும் என்று சொல்லி கேட்டா கிடைப்பது கொஞ்சம் கஷ்டம்தான். ஹல்லேலூயா. தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க. ஹல்லேலூயா. அதனால தான் தந்திரமாய் நுழைகிற எல்லாவற்றையும் நம்ம என்ன செய்ய வேண்டும்? விட்டு அதுல இல்ல கீழ்ப்பட, அதுல நம்ம சேராமல், அதிலே நம்மளை ஒப்பு கொடுக்காமல் அவருடைய ஆவியிலே நம்ம வளர வேண்டும். மூன்றாம் அந்த மூன்றாம் அதிகாரம் பத்து பதினொன்று வசனங்களை வாசியுங்கள். மூன்றாம் அதிகாரம் பத்து பன்னெண்டு வசனங்கள்.
கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிறது வருகிற விதமாய் வரும்.
ஆஹ் அந்த மூன்றாம் அதிகாரத்துல பேதுரு சொல்லுகிறான், கர்த்தருடைய நாள் எப்படி வருமாம்? திருடன் வருகிற விதமாய் வருமாம். ஹல்லேலூயா. அவருடைய நாளுக்காக, அவருடைய வருகைக்காக நீங்கள் காத்திருக்க வேண்டும். Praise the Lord. இன்றைக்கு அநேகர் பிரசங்கம் பண்ணுகிறார்கள். ஹல்லேலூயா. பரலோகம் இல்ல, நரகம் இல்ல. ஹல்லேலூயா. இப்படி எல்லாம் பிரசங்கம் நான் கேட்டிருக்கேன் பிரசங்கம் பண்றது.
நீங்க எப்படி வேண்டுமென்றாலும் வாழுங்கள். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வந்து காணிக்கப்பட்டா மதியம்னு சொல்லி பிரசங்கம் பண்றத நான் கேட்டிருக்கேன். எப்படி வேண்டுமென்றாலும் வாழுங்கள், ஞாயிற்றுக்கிழமை வந்து காணிக்கை போட்டா போறோம். ஏன்? சிலுவையில் உங்கள் பாவங்களை, நீங்க செய்கிற பாவம், செய்த பாவம், செய்கிற பாவம், இனி செய்ய போகிற பாவம் எல்லாவற்றுக்கும் சேர்த்து அவர் என்ன செய்து விட்டாரு? சிலுவையில சம்பாதித்து விட்டாரு. அதனால செய்யலாம்னு சொல்றார். பிரசங்கம் பண்ணுகிறவர்கள் இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளையே, ஜாக்கிரதையா இருக்க. வேதம் சொல்லுகிறது, முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன். முடிவு பரியந்தம் இந்த பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும். முடிவு பரியந்தம் அவருடைய வருகைக்கு காத்திருக்க வேண்டும். Praise the Lord. முடிவு பரியந்தம் நிலை நிற்க வேண்டும், விழுந்து விடக்கூடாது. விழாமல் முடிவு பரியந்தம் நிலை நின்றாதான் நம்ம என்ன செய்ய முடியும்? அந்த பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அதற்காக நம்ம எப்படி வாழ வேண்டும்? பரிசுத்தமாய் வாழ வேண்டும். ஹல்லேலூயா. அவர் அவருடைய வருகையை குறித்த எண்ணம் இருக்க வேண்டும். அதற்கு தான் அழிந்து போகிற ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுவதற்காகத்தான் இந்த ஜெபம் வைத்திருக்கிறோம். Praise the Lord. ஹல்லேலூயா. வாரத்துல ஒரு நாள் ஆண்டவருக்காக இதுல உண்மையிலே நீங்க வந்து நீங்க ஜெபித்து பாருங்க, உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அநேகர் வந்து சொல்லி இருக்கிறார்கள், நான் அங்கு வந்து ஜெபித்த பிறகு எனக்கு இந்தந்த காரியம் நடந்திருக்கிறது என்று சொல்லி. ஹல்லேலூயா, ஆமென். இது வந்து அந்த தேசத்திற்கு மட்டுமல்ல, அழிந்து போகிற ஆத்மாக்களுக்கு மட்டுமல்ல, நம்முடைய குடும்பங்களுக்கும் இது ஆசீர்வாதமாக மாறும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய நம்முடைய குடும்பங்களுக்கும் இது ஆசீர்வாதமாக மாறும். அதனால் தான் பேதுரு சொல்லுகிறான், அவரை அறிகிற அறிவிலே வளருங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம கிறிஸ்துவை போல வளர வேண்டும். இயேசு மட்டும்தான் உலகத்துல இருக்கும் பொழுது சொன்னார், நான் இருக்கிற இடத்துல உங்களை உட்கார வைப்பேன் என்று சொன்னார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தூக்கி கொண்டு போற வரைக்கும் அந்த சீட்டை யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனா இயேசு சொன்னார், நான் உட்கார்ந்திருக்கிற இடத்துல உங்களை உட்கார வைப்பேன். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அப்படி உட்கார வேண்டும் என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கையிலே நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். ஹல்லேலூயா. சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஒன்று ரெண்டு மூன்று வசனங்களை வாசியுங்கள். கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். என் உட்காருதலையும் உன் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர்.
என் நினைவுகளை தூரத்தில் இருந்து அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய உட்காருதல் அவருக்கு தெரியும், உன்னுடைய எழுந்திருக்குதல் தெரியும், உன்னுடைய நினைவுகள் தூரத்திலிருந்து அவர் அறிந்திருக்கிறார். அப்படி என்று சொன்னால் உனக்கு என்ன வேண்டும் என்று சொல்லி அவருக்கும் தெரியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் தேவைகள் அவருக்கு தெரியும், உன்னுடைய நிலைமை அவருக்கு தெரியும், உன்னுடைய வாழ்க்கை தெரியும், நீ போகிற பாதை தெரியும், உன்னுடைய பாதையிலே எப்படி உன்னை நடத்த வேண்டும் என்று சொல்லி அவருக்கு தெரியும். ஹல்லேலூயா. அதனாலே அவருடைய பாதையிலே நம்ம நடக்க வேண்டும். அந்த பாதையிலே நடந்து வளர வேண்டும். Praise the Lord. கொலோசையர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்க. ஆ, லௌகிக ஞானத்தினாலும் மாயமாலமான தந்திரத்தினாலும் ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உலக கவலைகளினால நீங்கள் உங்களை என்ன செய்யக்கூடாதாம்? ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது. அப்படி இருந்தா கிறிஸ்துவில் வளர முடியாது. கிறிஸ்துவுக்குள் வளர வேண்டும் என்று சொன்னால் உலக கவலைகளை விட்டுவிட வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உலகத்தில் உங்களுக்கு தேவை என்ன என்பது ஆண்டவருக்கு தெரியும். உண்மையாய் ஆண்டவரை சேவிக்கிற ஒரு பிள்ளை என்று சொன்னா ஒன்ன ஒன்றுக்கும் ஆண்டவர் குறை வைக்கவே மாட்டாரு. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஒன்றுக்கும் குறை வைக்கவே மாட்டாரு. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்வது எல்லாமே நன்மைக்காகத்தான் இருக்கும். ஹல்லேலூயா. நன்மைக்காக செய்கிறவர் தான், தீமைக்காக ஒன்றும் செய்தவர் அல்ல. யாருக்காவது சொல்ல முடியுமா கர்த்தர் எனக்கு தீமை செய்தார் என்று சொல்ல முடியுமா? நீங்கள் ஒருவேளை உங்களுக்கு தீமை போல தோன்றினாலும், இந்த உபத்திரவம் உனக்கு தீமை போல தோன்றினாலும், இந்த வியாதி உனக்கு தீமை போல தோன்றினாலும், இந்த கடன் உனக்கு தீமை போல தோன்றினாலும், இந்த கஷ்டங்கள் உனக்கு தீமையை போல தோன்றினாலும், பிற்காலத்தில் நீ யோசித்து பார்க்கும் பொழுது அது ஆண்டவர் உனக்கு செய்த நன்மையாகத்தான் முடியும். ஹல்லேலூயா. அவர் செய்வது எல்லாம் நன்மைக்கு நன்மைக்காகத்தான். Praise the Lord. அதனால மாயமான எதுக்குமே நீங்க அடிபணியாமல் இயேசுவை போல வளர வேண்டும். அவரை அறிகிற அறிவிலே வளர வேண்டும். Praise the Lord. அதுதான் பேதுரு சொல்லுகிறான், அவருடைய கிருபையிலே வளருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய கிருபையிலே வளருங்கள். ஒன்றாவது குறிப்பு, ஒரு குறிப்பை மட்டும் சொல்லுகிறேன். ஒன்றாவது குறிப்பு, அவருடைய கிருபையிலே நம்ம என்ன செய்யணும்? வளர வேண்டும். ரெண்டு பேதுரு மூன்று பதினெட்டு வாசிங்கள். இயேசு கிறிஸ்துவின் கிருபையினால் அவரை அறிகிற அறிவினாலும் வளருங்கள். அவருடைய கிருபையினால் நம்ம என்ன செய்யணும்? வளர வேண்டும். அவருடைய கிருபையில வளர வேண்டும். கிருபை என்று சொன்னால் தகுதி இல்லாத ஒருவனுக்கு கிடைக்கிறது தான் கிருபை. சரிதானே? நம்ம எல்லாம் ஒரு நாள்ல தகுதி இல்லாதவர்களாக இருந்தோம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. தள்ளப்பட்டவர்களாக இருந்தோம், ஒதுக்கப்பட்டவர்களாக இருந்தோம். ஆனால் ஆண்டவர் கிருபையாய் தம்முடைய ஒரே பேறான குமாரனை நமக்கு கொடுத்து இந்த மாபெரும் ரட்சிப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். Praise the Lord. Hallelujah. Hallelujah. இந்த கிருபை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறதுனால நம்ம என்ன செய்யணும்? கர்த்தருக்கு பயப்பட வேண்டும். ஹல்லேலூயா. அவருக்கு பயந்து வாழ வேண்டும். Praise the Lord. நம் நடக்கைகள், நம்முடைய பிரயாசங்கள் எல்லாமே கர்த்தருக்கு பயந்ததா இருக்க வேண்டும். அதுதான் அவருடைய வளர்ச்சி. வளர, அவரை அறிகிற அறிவிலே வளருவது அதுதான். அவருடைய கிருபையிலே வளர வேண்டும். ஆண்டவரே நீ நிற்பது, நான் நிற்பது அவருடைய கிருபை. சரிதானே? நிர்மூலமாகாமல் இருப்பது அவருடைய கிருபை. அவருடைய கிருபை இல்லை என்று சொன்னா எத்தனையோ விபத்துக்கள் நமக்கு வந்திருக்கலாம், எத்தனையோ வியாதிகள் வந்து ஹல்லேலூயா உலகத்தை விட்டு போயிருக்கலாம். ஆனால் கர்த்தர் நம்மை நிறுத்தி வைத்திருப்பது எதற்கு தெரியுமா? நீ இன்னும் பலன் கொடுக்க வேண்டும். கர்த்தர் உன்னை கிருபையாய் நடத்தி வைத்திருப்பது எதற்கு தெரியுமா? நீ இன்னும் ஜெபிக்க வேண்டும், நீ இன்னும் ஆராதிக்க வேண்டும், நீ இன்னும் வளர வேண்டும், அவருக்காக சேவை செய்ய வேண்டும், அவருக்காக ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய வேண்டும். கண்ணீர் விட்டு ஜெபிக்கிற ஒரு அனுபவம் உனக்கு வேண்டும். ஆத்துமாக்களை ஆதாயம் செய்து பரலோகத்திலே நீ பாக்கியவானாய் மாற வேண்டும். அதற்காகத்தான் அவர் தம்முடைய கிருபையை உனக்கு வைத்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. Praise the Lord. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அவர் கிருபை. ஆமென். நம்முடைய எல்லா காரியங்களிலும் நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். இது பக்தி விருத்திக்கு உள்ள ஒரு செய்தி. ஹல்லேலூயா. நீங்கள் பக்தி விருத்தி அடைய வேண்டும். நம்முடைய எல்லா காரியங்களிலும் கர்த்தருக்கு அடுத்த எல்லா காரியங்களிலும், நம்முடைய வீட்டிலும் சரி வெளியிலும் சரி, எல்லா இடத்திலும் நாம் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும். Praise the Lord. ஒரு காலத்துல நான் இவைகள் எல்லாம் இல்லாதவர்களாக இருந்திருப்போம். ஆனால் கிருபையாய் உனக்கு ஜீவனை கொடுத்து, கிருபையாய் உனக்கு நாட்களை கொடுத்து, எப்பவோ அழிந்து முடிந்து போக வேண்டியவருடைய வாழ்க்கையிலே உனக்கு ஆண்டவர் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து நிறுத்தி வைத்திருப்பது எதற்கு? நீ எரிந்து பிரகாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. மலை மேல் இருக்கிற பட்டணத்தை போல நீ மாறணும். ஹல்லேலூயா. நீ ஒளி கொடுக்கிறவனாய் மாறணும். அனைவருக்கு வெளிச்சத்தை கொடுக்கிற ஒரு மகளாக, ஒரு மகனாக நீங்கள் மாற வேண்டும் என்பதற்காகத்தான் கர்த்தர் உங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், கிருபையாய் கொடுத்து இந்த இடத்துல வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த கிருபையிலே நீங்கள் நீ நாம் வளர வேண்டும். ஹல்லேலூயா. அதுதான் அது நம்முடைய ஆண்டவர் நம்மேல் வைத்த அன்பு. Praise the Lord. அந்த கிருபையாய் நமக்கு இந்த அன்பு நம்ம மேல வச்சிருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, அதனால நமக்கு கர்த்தர் கொடுக்கப்பட்ட இந்த நாட்களிலே ஆண்டவருக்காக ஏதாவது செய்வோம். ஒரு பாடல் உண்டு, என்ன தெரியுமா? வெறும் கையனாய் நான் பரலோகத்திலே. சிஎஸ்ஐ காரங்க நல்லா பாடுவாங்க. ஹல்லேலூயா. சொல்லுங்க. ஆத்மா வந்து ஆ கரையறியா, கரையில ஏறினாலும் சரி, கீழே இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, ஆத்மாதாயம் செய்யாவிட்டால் ஹல்லேலூயா கண்ணீர் விட வேண்டிய நாட்கள் தான் வரும். ஹல்லேலூயா. Praise the Lord. வெறும் கையா எங்க போய் நின்னா, ஒண்ணுமே இல்லாத போய் நின்னா, பக்கத்துல நிக்க நல்ல மெடல் வாங்குவாங்க, கப்பு கப்பா வாங்குவாங்க. அவங்க எச்சமா இருந்தவங்க கப்பு கப்பு கப்பா வாங்குவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஹல்லேலூயா. நாங்க போய் ஒண்ணும் இல்லாதவங்க எப்படி இருக்கும்? அங்க போனாலும் ஒரு துக்கம் தானே. அதனால தான் அந்த பக்தன் பாடினான், கரையேறி உமது அண்டையில வந்து நிற்கும் பொழுது ஆ நான் என்ன எப்படி இருக்கணும்? வெறுங்கையனா நிக்க கூடாது. இன்னைக்கு எத்தனை பேர் வெறுங்கையா நிக்க போறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய நேரத்தை ஆண்டவருக்கு கொடுக்கணும். Praise the Lord. ஹல்லேலூயா. நம்முடைய இதயத்தை ஆண்டவருக்கு கொடுக்கணும். ரட்சிப்பு, ஞானஸ்நானம், abishegam, பரிசுத்த வாழ்க்கை, இதுல எல்லாம் இருக்கணும். இதுல வளரணும். இதுல வளர்ந்தால்தான் பரலோகம் போக முடியும். இப்படி வளர்ந்தால்தான் ஒரு வசனத்தை வாசிங்கள். கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் மூன்று நாலு வசனத்தை வாசிங்கள்.
ஏனென்றால் நீங்கள் மரித்தீர்கள், உங்கள் ஜீவன் கிறிஸ்துவுடனே தேவனுக்குள் மறைந்திருக்கிறது. நம்முடைய ஜீவனாய்
நம்முடைய ஜீவனாகிய கிறிஸ்து வெளிப்படும் பொழுது, வாசிங்க சிஸ்டர், நீங்களும் அவரோட கூட வெளிப்படலாம்.
நீங்களும் அவரோடே கூட
இதுதான் நம்முடைய எண்ணமா இருக்கணும். ஹல்லேலூயா. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். எதற்கு இந்த பிரயாசங்கள், எதற்கு இந்த பாடுகள், எதற்கு பைக்கில அப்படியே பால் பால் கொண்டு போற மாதிரி கொண்டு போய் கஷ்டப்படுறாங்க. Praise the Lord. வெயிலில். ஹல்லேலூயா. எதற்கு தெரியுமா? எப்படியாவது வாசிங்களா அந்த வசனத்தை மறுபடியும் வாசிக்க, கடைசி கடைசி வரிய வாசிங்க. எப்படியாவது ஜீவனாகிய கிறிஸ்து வெளிப்படும் பொழுது அவரோட கூட மகிமையில வெளிப்பட வேண்டும்.
நீங்களும் அவரோடே கூட மகிமை.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஜீவனாகிய கிறிஸ்து வெளிப்படும் பொழுது எங்க எங்க பிரவேசிக்கணும்? மகிமையில நம்மளும் காணப்படணும். வலது கரத்தை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. என்னுடைய வாஞ்சை இதுதான் சொல்றவங்க அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அதுதான் பேதுரு சொல்லுகிறான். எப்படி இந்த பாடுகள், அவனுக்கு கொலை தண்டனை ரெடியா இருக்குது, ஆனாலும் அவன் சொல்லுகிறான், ஹல்லேலூயா, ஜீவனாகிய கிறிஸ்து வெளிப்படும் பொழுது எப்படியாவது அவரோடு கூட நான் மகிமையில பிரவேசிக்கணும். அன்பு தேவனுடைய பிள்ளையே, நம்ம வாஞ்சை இதாக இருக்கணும். அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கையிலே அவருடைய கிருபையிலே அவருடைய அவரை அறிகிற அறிவிலும் நாம் வளர வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரட்சிக்கப்படாத இயேசுவை உங்களுடைய வாழ்க்கையில சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளாமல் யாரேனும் இருப்பீர்கள் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஞானஸ்நானம் எடுக்காமல் யாராவது இருப்பீர்கள் என்று சொன்னால் ஞானஸ்நானம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பரிசுத்த வாழ்க்கைக்கு ஒப்பு கொடுக்காமல் யாராவது இருப்பீர்கள் என்று சொன்னால் ஒப்பு கொடுக்க வேண்டும். இவைகள் கை கொண்டால், பரிசுத்தமாக வாழ்ந்தால், வேதம் சொல்லுகிறது, ஜீவனாகிய கிறிஸ்து வெளிப்படும் பொழுது ஹல்லேலூயா, அவரோடு கூட நாமும் மகிமையில பிரவேசிக்கலாம். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, ஆமென், ஹல்லேலூயா.
எல்லா கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஆமென். Praise the Lord. ஜீவனாகிய கிறிஸ்து வெளிப்படும் பொழுது நம்முடைய வாஞ்சி அதாக இருக்கணும். அந்த உலகத்துல நம்ம எதுவுமே சாதிக்க போறதில்லை, சரிதானே? உலகத்துல எவ்வளவு சம்பாதித்தாலும் நம்ம ஒன்றும் கொண்டு போறதில்லை. ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த எஸ் எம் கிருஷ்ணா என்று சொல்லி காங்கிரஸ் ஆட்சி காலத்துல ஒரு வெளியுறவுத்துறை மந்திரி இருந்தார். வெளியுறவுத்துறை மந்திரி இருந்தார் எஸ் எம் கிருஷ்ணான்னு சொல்லி. அவருக்கு ஒரு மருமகன் இருந்தான். பதினாலாயிரம் கோடி ரூபாய்க்கு சொத்துக்காரன். எத்தனை கோடி? சைபர் போட தெரியுமா? போட்டு பாருங்க. அவ்வளவு ரூபாய்க்கு அதிபதி. ஹல்லேலூயா. காஃபி டே என்று சொல்லி உலகம் முழுவதும், சரிதானே? உலகம் முழுவதும் காஃபி காஃபி டேன்னு சொல்லி காபி கடை வச்சு நடத்துகிறவர். பதினாலாயிரம் கோடி சொத்துக்கு அதிபதி. Praise the Lord. ஆனா அவருக்கு கடன் எவ்வளவு இருந்து தெரியுமா? வெறும் ஏழாயிரம் கோடி தான். அவன் என்ன செய்தான்? சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லாத டிரைவர் கிட்ட வண்டி எடுத்துக்கொண்டு போக சொன்னான். போனான். ஒரு ஆற்றின் கரையில வந்ததும் ஆஹ் வண்டியை நிறுத்த சொன்னான். நிறுத்தினா அவன் இறங்கி, நீ வண்டியை கொஞ்சம் முன்னாடி கொண்டு விடுப்பான்னு சொன்னான். டிரைவர் வண்டியை முன்னாடி கொண்டு விட்டான். அவன் அந்த ஆற்றிலே குதித்து தற்கொலை செய்து கொண்டான். ஹல்லேலூயா. அவன் இந்த இயேசுவின் கிருபையை பற்றி அறிந்திருந்தால், இயேசுவின் அன்பை பற்றி அறிந்திருந்தால், ஹல்லேலூயா, அவன் அந்த முடிவை எடுத்திருக்க மாட்டான். Praise the Lord. அதனால தான் இப்படி யாரும் முடிவெடுத்து அழிந்து போகக்கூடாது என்று சொல்லுவான். ஒருவரும் செல்லாத இந்த இடங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. இதற்காக நீங்கள் திறப்பின் வாசல்ல நின்று ஜெபிப்பதுதான் நமது கடமை. ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord. ஹல்லேலூயா. அவன் அவனோட ஆத்துமா அழிந்து போயிற்று. ஆத்மா மீட்படையவில்லை. ஆத்துமா உலகத்தை காட்டிலும் விலையேற பெற்றது என்று சொல்லப்படுகிறது. ஒரு ஆத்மா ரட்சிக்கப்படும் பொழுது, ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது பரலோகத்துல சந்தோஷம் உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. அப்படி என்று சொன்னால் ஹலே அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்னும் அறிவிக்கப்படாத இடங்கள், அறியப்படாத ஜனங்கள் எத்தனையோ கோடி கோடி பேர் உண்டு. அவர்களுக்காக நம்ம ஜெபிக்கிறது தான் நமது கடமையாக இருக்க வேண்டும். அதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வளர வேண்டும். அவருடைய கிருபையிலே வளர வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய கிருபையிலே நம்ம வளரணும். அவருடைய அபிஷேகத்துல நம்ம வளரணும். அவருடைய பரிசுத்தத்துல வளரணும். அன்பிலே வளரணும். Praise the Lord. வளரணும். அந்த வளருகிற ஒரு அனுபவம் நமக்கு வேண்டும். இந்த பகல் வேளையிலே நாம் ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். சும்மா வந்து நம்ம ஜெபம் பண்ணிக்கொண்டு போறது அல்ல. ஹல்லேலூயா. அவரை அறிகிற அறிவில நம்ம வளர வேண்டும். ஹல்லேலூயா. நம்முடைய குடும்பம் வளர வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் வளர வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் அன்பிலே வளர வேண்டும். இயேசுவின் அன்பை அன்பில நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் வளரணும்.
Lord. ஹalleluya. அன்பற்ற உலகத்தில் நம்ம இருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளையே, நான் உங்களுக்கு பக்தி விருத்திக்கு ஏற்ற ஒரு செய்தியைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு கொடுக்க சொல்லி இருக்கிறார். ஹalleluya. நான் கொடுத்திருக்கிறேன். அவருடைய அவர் என்ன சொன்னார் அதை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அன்பு தேவனுடைய பிள்ளையே, நம்ம அவரை அறிகிற அறிவிலே வளருவோம், அவருடைய கிருபையிலே வளருவோம். இந்த நாட்களிலே எப்படியாவது அவருடைய வரு வருகையில நம்ம செல்லணும். அதே நம்முடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். Praise the Lord. அதற்காக எவ்வளவு தூரம் நாம் உழைக்க முடியுமோ அவ்வளவு தூரம் உழைப்போம். Praise the Lord. எவ்வளவு தூரம் ஜெபிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் ஜெபிப்போம். ஜெபத்தினாலே எல்லாவற்றையும் ஹalleluya மேற்கொள்ள முடியும். முடியும் சொல்லுறவங்க ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹalleluya. ஜெபத்தினாலே எல்லாவற்றையும் மேற்கொள்ள முடியும். Praise the Lord. ஹalleluya. ஜெபித்தால் அக்கினி இறங்கும். நீ ஜெபிக்கணும். நம்ம இன்னும் அந்த மாதிரி ஜெபிக்கல, அதுதான் விஷயம். ஹalleluya. சிலைகள் கோட்டைகள் தகர்க்கப்படவில்லை. காரணம் என்ன? நம்ம இன்னும் ஜெபிக்கல. அன்பு தேவனுடைய பிள்ளையே, இந்த நாட்கள்ல நம்ம அதிகமாய் ஜெபித்து ஆண்டவருடைய கிருபையில நம்ம வளருவோம். கர்த்தர் நம்மை அபரிமிதமாய் ஆசீர்வதிப்பார். இயேசு நல்லவர் ஊழியத்தை கர்த்தர் அபரிமிதமாய் ஆசீர்வதிப்பார்.